தேனியில் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பயன்பெறும் வகையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள செயற்கை புல் தரையுடன் கூடிய பல்நோக்கு விளையாட்டு மைதானம் திறக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் மடிக்கணினி வழங்கும் திட்டத்தின் கீழ் மாவட்டம் முழுவதும் இரண்டாயிரத்து இருநூற்று மூன்று கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டுள்ளது. அல்லிநகரம் மற்றும் பெரியகுளம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் பல்வேறு அரசு துறைகளின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் தமிழ்நாடு மின் உற்பத்தி நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநருமான திரு எம் கோவிந்தராவ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். முல்லை பெரியாறு அணையில் மத்திய மண்ணியல் துறை விஞ்ஞானிகள் குழுவினர் தானியங்கி முறையில் இயங்கும் ஆளில்லா இயந்திரத்தின் பாகங்களை கொண்டு நீருக்கு அடியில் ஒரு வார காலம் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் அணையின் கட்டமைப்புகள், பாதுகாப்பு மற்றும் உறுதித்தன்மை சார்ந்த தொழில்நுட்பங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வுகள் தொடர்பான அறிக்கை முல்லை பெரியாறு அணையின் முதன்மை கண்காணிப்பு குழு தலைவரான தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் திரு அனில் ஜெயினுக்கு அனுப்பி வைக்கப்படும் என நீர்வளத்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் பி எம் கிசான் நிதியினை தொடர்ந்து பெறும் இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று இருபது பயனாளிகளில் இதுவரை இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று மூன்று விவசாயிகள் மட்டுமே பதிவுகள் மேற்கொண்டுள்ளனர் என்றும், இந்த நிதியினை தொடர்ந்து பெற பதிவு செய்யாத விவசாயிகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகங்கள் அல்லது பொது சேவை மையங்களை தொடர்பு கொண்டு பதிவுகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் வேளாண்மை துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். பிரதம மந்திரியின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சிக்கான சிறப்பு சேர்க்கை முகாம் தேனி அரசினர் தொழில் பயிற்சி நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாணவிகள் தங்களது தொழில் திறன்களை வளர்த்து கொள்ளவும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் இத்திட்டம் பெரிதும் பயன்படும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.
என்னோட பேர் பவித்ரா. நான் இங்க ஆண்டிப்பட்டி உமன்ஸ் ஐடிஐல படிக்கிறேன். போன வருஷம் தான் ஐடிஐ முடிச்சேன். அப்ரண்டிஸ் மேளா நடக்குதுன்னு சொன்னாங்க. கேம்ப் போட்டு தான் இங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். எங்க குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்திருந்தாங்க. ஒன் இயர் அப்ரண்டிஸ் நாங்க ஜாயின் பண்ணியிருக்கோம். ட்ரைனிங்ல இருக்கும்போது எங்களுக்கு ஸ்டைஃபண்டும் தராங்க. எங்க லைஃப் அடுத்த கட்டமா கொண்டு போறதுக்கும் ரொம்ப நல்ல வாய்ப்பா.
என் பேர் துர்கா. நான் பிகாம் படிச்சிருக்கேன். இப்படி ஜாப் மேளா தேனி ஐஐடியில போட்டிருந்தாங்க. நிறைய கம்பெனிஸ் வந்திருந்தாங்க. அங்க எனக்கு சிஸ்டம் ஒரு தெரியுன்றதுனால அங்க சீக்கிரம்னு ஒரு நெட்ஒர்க்ல வந்து எனக்கு வேலை கிடைச்சது. ட்ரைனிங்க்கு கூப்பிட்டுருக்காங்க. இதை கொடுத்ததுக்கு வந்து பிஎம் அப்படின்னு thank you சொன்னாங்க.
சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறையினரின் சார்பில் இருசக்கர வாகன பேரணி, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்களின் விழிப்புணர்வு பேரணி ஆகியவை நடைபெற்றது. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் சார்பில் வழங்கப்படும் போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகளை வேலை நாடுனர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் செயல்பாடுகள் குறித்து செயல்முறை விளக்கம் அளிக்கும் பிரச்சார வாகனம் மூலமாகவும் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் மூலமாகவும் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மஞ்சளாறு அணையிலிருந்து தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களின் குடிநீர் தேவைக்காக நீர்வளத்துறை உத்தரவுப்படி எண்பத்தி ஆறு புள்ளி நாற்பது மில்லியன் கன அடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்க்க, நீக்கம் செய்ய மற்றும் திருத்தங்கள் மேற்கொள்ள வாக்காளர்கள் உரிய படிவங்களை பூர்த்தி செய்து தங்கள் பகுதிக்கு உரிய அலுவலகங்களில் வருகின்ற முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்கவும், நேரில் வர இயலாதவர்கள் தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கானாவிலக்கு காவல் நிலையம் தனக்கான மின்சார தேவையை தானே பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் தற்சார்பு பசுமையாற்றல் காவல் நிலையமாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனை திண்டுக்கல் சரக டிஐஜி திரு சுவாமிநாதன் திறந்து வைத்தார். முல்லைப்பெரியாறு அணையை கட்டிய ஆங்கிலேய பொறியாளர் கர்னல் ஜான் பென்னிகுவிக்கின் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சார்பில் தேனி மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் லோயர் கேம்பில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் அன்னாரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விவசாய சங்க பிரதிநிதிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் அவருக்கு மரியாதை செய்து பொங்கல் வைத்து வழிபட்டனர். தீனதயாள் உபாத்தியாய திறன் பயிற்சி திட்டத்தின் கீழ் பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்ட கிராமப்புற இளைஞர்களுக்கு தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் பல்வேறு திறன் பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளதாகவும், இதற்கான விண்ணப்பங்கள் மற்றும் பயிற்சியில் சேர்வதற்கான விவரங்கள் குறித்து மாவட்ட மகளிர் திட்ட இயக்குநரை அணுகி பயன்பெறலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.